வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபகந்த் வீடியோக்கு உங்களை வரவேற்கிறேன். Baakiyalakshmi சீரியலில் ezhil கதாபாத்திரத்துக்குன்னே ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இதில் vj vishal அவர்கள் இந்த கதாபாத்திரத்தை ரொம்பவும் சிறப்பாக நடிச்சிட்டு வந்தார். Baakiyalakshmi சீரியலில் அடிக்கடி சில கதாபாத்திரங்கள் மாற்றப்பட்டு வரும். அப்படி இந்த முறை ezhilஆ நடித்த vj vishal அவர்கள் திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகிட்டார். இதுக்கு காரணம் புது சீரியலில் லீட் ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்குன்ற ஒரு தகவல் வந்தாலும் இன்னும் அஃபீஷியலாக அவர் எதுக்காக விலகினார்னு அவர் இன்னும் தெரிவிக்கலை. இந்த நிலையில் Baakiyalakshmi சீரியலில் ezhil கதாபாத்திரத்தில் விஷால் அவர்களுக்கு பதிலாக நவீன் அவர்கள் இனி Baakiyalakshmi சீரியல் ezhilஆ நடிக்க போகிறாரு. நவீன் அவர்கள் ஈரமான ரோஜாவே சீசன் 2வில் நடித்து ரொம்பவும் பிரபலமான ஒரு சீரியல் நடிகராக இருக்கிறாரு. இனி Baakiyalakshmi சீரியலோட ezhil கதாபாத்திரத்தில் நவீன் அவர்கள் தான் நடிக்க போகிறாரு. நவீன் அவர்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.